இயேசுவே, என் பாவங்களை மன்னியும், எனக்கு பாவத்திலிருந்து விடுதலை தாரும் என்று யார் யார் ஜெபிக்கிறார்களோ அவர்கள் மீது உம்முடைய இரத்தத்தின் வல்லமை இறங்குவதாக. உம்முடைய இரத்தத்தின் வல்லமை அவர்களுக்குள் பாய்ந்து வருவதாக. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் என்ற வார்த்தையின்படி இவர்களை கழுவி சுத்திகரிப்பீராக. பாவத்தின் வல்லமையில் இருந்து விடுதலை உண்டாவதாக. மதுபானத்தை கொண்டு வருகிற குடிவெறியின் ஆவி இயேசுவின் நாமத்தில் விலகுவதாக. விபச்சார வேசித்தனத்தை கொண்டு வருகிற இச்சையின் ஆவிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விலகுவதாக. ஒரு விடுதலை உண்டாகட்டும் இப்பொழுதே. என்னால் இந்த பாவத்தை விட முடியவில்லை, இயேசுவே எனக்கு விடுதலை தாரும் என்று ஜெபிக்கிறார்களே, அவர்கள் மீது உம்முடைய வல்லமை இறங்கட்டும் இப்பொழுதே. இயேசு கிறிஸ்து விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்ற வார்த்தை நிறைவேறுவதாக. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் பாவத்தின் கட்டுகள் அறுக்கப்படுவதாக, விடுதலை உண்டாவதாக. நீ தொட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவே என் உள்ளத்தில் வாரும்னு கேளுங்க. இயேசுவே என் உள்ளத்தில் வாரும், என்னோடு தங்கி இரும், இனி பாவம் செய்யாதபடி என்னை காத்துக்கொள்ளும். யார் யார் அப்படி ஜெபிக்கிறார்களோ ஆண்டவரே அவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இன்று முதல் அவர்களை பாதுகாத்து பரிசுத்தத்தின் பாதையிலே வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. யார் யார் உங்களை ஒப்பு கொடுத்தீங்களோ இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும். உங்களுக்கு ஒரு அற்புதம் நடந்திருக்கிறாரு. அவருடைய ரத்தம் உங்களை கழுவினதினால இனி அந்த பாவம் செய்யாதபடி கர்த்தர் உங்களை பாதுகாத்து நடத்துவார். ஒரு மெய்யான சமாதானம் உங்களுடைய உள்ளத்தில் வந்திருக்கிறது. அல்லேலூயா. ஒரு பல்லவியை பாடின பிறகு சுகத்துக்காக ஜெபிக்க போகிறோம். வியாதியோடு வந்திருக்கிறவர்கள், பலவீனத்தோடு வந்திருக்கிறவர்கள், இயேசு உங்களை தொட்டு குணமாக்க போகிறார். அதுக்கு முன்னால பாவங்கள், சாபங்கள், கோபங்கள் எல்லாம் பரிகரித்தாரே. எல்லாரும் இந்த பல்லவியை கரந்தட்டி பாடின பிறகு உங்களுடைய சுகம் விடுதலைக்காய் ஜெபிக்க போகிறோம்.
பாவங்கள் சாபங்கள் கோபங்கள் எல்லாம் பரிகரித்தாரே. பாவங்கள் சாபங்கள் கோபங்கள் எல்லாம் பரிகரித்தாரே. தேவாதி தேவன் என் உள்ளத்தில் வந்து தேற்றியே விட்டாரே.
உள்ளத்தில் வந்து
தேவாதி தேவன் N உள்ளத்தில் வந்து தேற்றியே விட்டாரே.
Hey, my Lord. என்ன சொல்றீங்க ஆண்டவரே?
பாவங்கள் சாபங்கள் கோபங்கள் எல்லாம் பரிகரித்தாரே.
What you want me to do now? பரிசுத்த ஆவியானவர் கேட்கும்.